மடக்கினார் புலியின் தோலை மாமணி நாகம் கச்சா முடக்கினார் முகிழ்வெண் திங்கள் மொய்ச்சடை கற்றை தன்மேல் தொடக்கினார் தொண்டை செவ்வாய் துடியிடை பறவை அல்குல் அடக்கினார் கெடில வேலி அதிகை வீரட்ட நாரே. சூடினார் கங்கை யாழை சூடிய துழனி கேட்டங் ஊடினாள் நங்கை யாளும் ஊடலை ஒழிக்க வேண்டி பாடினார் சாம வேதம் பாடிய பாணி யாலே ஆடினார் கெடில வேலி அதிகை வீரட்ட நாரே. கொம்பினார் குழைத்த வேனல் கோமகன் கோல நீர்மை நம்பினார் காணல் ஆகா வகையது ஓர் நடலை செய்தார். வெம்பினார் மதில்கள் மூன்றும் வில்லிடை எரித்து வீழ்த்த அம்பினார் கெடில வேலி அதிகை வீரட்ட நாரே. மறிபட கிடந்த கையர் வளையிலர் மங்கை பாகம் செறிபட கிடந்த செக்கர் செழுமதி கொழுந்து சூடி பொறிபட கிடந்த நாகம் புகை உமிழ்ந்தவள வீக்கி கிரிபட நடப்பர் போலும் கெடிலை வீரட்ட நாரே. நரிவரால் கவ்வ சென்று நல்தசை இழந்ததொத்த தெரிவரால் மால்கொள் சிந்தை தீர்ப்பதோர் சிந்தை செய்வார். வரிவரால் உகலும் தென்னி கழனி சூழ் பழன வேலி அறிவரார் வயல்கள் சூழ்ந்த அதிகை வீரட்ட நாரே. புல்லலை துண்ட ஓட்டில் உண்டு பொய் பலசங்கொம்பின் சுள்ளுலை சுடலை வெண்ணீர் அணிந்தவர் மணிவெல் ஏற்று துள்ளலை பாகன் தன்னை தொடர்ந்திங்கே கிடக்கின்றேனை அல்லலை கடப்பித்தாலும் அதிகை வீரட்ட நாரே. நீரிட்ட நுதலார் வேலை நீலம் சேர் கண்டர் மாதர் கூறு இட்மெய்யராகி கூறினார் ஆறும் நான்கும் கீரிட்ட திங்கள் சூடி கிளர்தரு சடையின் உள்ளால் ஆறிட்டு முடிப்பர் போலும் அதிகை வீரட்ட நாரே. காணிலர் கருத்தில் வாரார் திருத்தலார் பொறுத்தல் ஆகார் ஏனிலார் இறப்பும் இல்லார் பிறப்பிலார் துறக்கல் ஆகார். நாணிலார் ஐவரோடும் இட்டெனை விரவி வைத்தார் ஆனலார் பெண்ணும் அல்லார் அதிகை வீரட்ட நாரே.
தீர்த்தமாம் மலையை நோக்கி செருவலி அரக்கன் சென்று பேர்த்தலும் பேதை அஞ்ச பெருவிரல் அதனை ஊன்றி சீர்த்தமா முடிகள் பத்தும் சிதறுவித்தவனை அன்று ஆர்த்தவாய் அலற வைத்தார் அதிகை வீரட்டனாரே. ஆர்த்தவாய் அலற வைத்தார் அதிகை வீரட்டனாரே. திருச்சிற்றம்பலம்.